இப்போ ஸ்மெல் வராதா? லைட்டாக தர. ஏய், போதும் இரு. ஆ, இந்த எடுத்துட்டு வா. அப்! சரி. துணி எல்லாம் தூக்குது. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்னென்னு சொல்லி பார்க்கலாமா? ஒன்று, ரெண்டு, மூணு கவர் இருக்குது. இந்த மூணு கவர்ல என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன? இதுக்கு பேர் என்ன சொல்லுங்க? இதுக்கு பேர் என்ன சொல்லுங்க? நுரையீரல், ஆட்டு நுரையீரல். நுரையீரல் வந்து சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால இன்னைக்கு நுரையீரலும் ஆட்டோட இதயம், ஆட்டோட நுரையீரல், ஆட்டோட இதயம், இந்த ரெண்டுமே வந்து உடம்புக்கு நல்லதுதான். நம்ம இதயம் நல்லா இருக்கணும்னா ஆட்டு இதயத்தை சாப்பிடலாம். நம்ம நுரையீரல் நல்லா இருக்கணும்னா ஆட்டு நுரையீரல் சாப்பிடலாம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி. வெறும் நல்லியா இருக்குதாப்பா, பரவாயில்ல. இன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்பெஷலே ஆட்டு நுரையீரலும் ஆட்டு இதயம் ஆட்டுக்கறி. சரி, ஓகே. ஏம்மா, கொஞ்சம் தண்ணி ஆன் பண்ணுமாம்மா ப்ளீஸ். லைட்டா லைட்டா. நல்லா ஆன் பண்ணு. மேலே எடுத்து. ஏய்! க்ளீன் பண்ணி நம்ம எப்படி இது பண்ணலான்னு பார்க்கலாம். Stop, stop, stop. இதுதான் ஆட்டு நுரையீரல். இது நல்லா க்ளீன் பண்ணிட்டு இது என்ன பண்ணணும்னா, அப்படியே ஒரு 5 விசில் 6 விசில் குக்கரில் போட்டு எடுக்கணும். அப்பதான் அந்த இதெல்லாம் இதாகும்.
என்னல உனக்கு எனக்கு ஒரு கொழுப்பு கொழுப்பு டைப் அடிக்குது. ஆட்டு நுரையீரல் இதுதான். இது வந்து ஆட்டோட இதயம், ஆட்டோட இதயம். ஐயோ ஐயோ, துணி துணி. நான் லைட்டா அப்படி சுருட்டி இப்படி உள்ள வச்சுக்கிறதுக்கே கை கை ஊத்துறாங்க. இதுல வேற தூக்கி காட்டுது. இது வந்து ஆட்டு நுரையீரலும் இதுவும் தனியா வச்சிடலாம். இது வந்து ஆட்டுக்கறி, 1 கிலோ கறி. வேற ஏதாவது இருக்குதா? இன்னைக்கு ஆட்டு போட்டி வாங்கிட்டு வந்தாங்க, நான் வேணான்ட்டேன். ஆட்டுக்கறி குழம்பு, நுரையீரல் வறுவல், ரசம், இதுதான் இன்னைக்கு நம்ம பண்ண போறோம். ஓகே, அவ்வளோதான். கட் பண்ணிக்கலாம்.